தோப்புக்கொள்ள முகாம்.
தோப்புக்கொள்ள முகாம், அதாவது இலங்கை புதுக்கோட்டை மாவட்டம், ம் ம்
முகாம் புதுக்கோட்டை மாவட்டம், இலங்கை அகதிகள் முகாமு, ஈழத்தமிழர்கள் குடியிருப்பு.
இருமுடியை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அவங்களோட வாகனத்தில் வந்து ஏற்றி கொண்டு வராங்க பாருங்கள். முதலாவது நிகழ்வாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே மாலை போட்ட சுவாமிகளை அவங்களுடைய வீடுகளுக்கு சென்று அழைத்து வருவாங்க. அழைத்து வந்து அவர்களுடைய இருமுடிக்கு ஏற்ற வேலையெல்லாம் செய்த பிறகு அவர்கள் வந்து பயணத்தை ஆரம்பிப்பாங்க. அதில் முதலாவது ஆரம்ப கட்ட பயணமே பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவாமிமாரை அவங்களோட வீடுகளுக்கு சென்று அழைத்து வர்றதான். நாங்கள் இப்போ அதனால் முகாமில் ஒரு பகுதியிலிருந்து ஒவ்வொருத்தரும் அழைச்சி வர போகிற காட்சிகளை தான் பார்க்க போகிறோம்.
இந்திரசாமி வீடு அங்கிட்டு இருக்கா?
வலிக்காச்சு உங்களோட வீடு தானா? சரி சரி. இங்கே பாருங்க, வீட்டுக்கு மேலே கோலமெல்லாம் போட்டு
அங்க போயிருந்தா சாமி அழைக்கிற இடத்துல நிக்குதான் ரெண்டு சாமியும்.
இப்போ வந்து ஒரு சாமி அழைக்க போகிறாங்க. இப்போ அப்படியே வீட்டுக்குள்ளே வந்து பூஜை செய்து அப்படியே அழைச்சி கொண்டு போகிறாங்க. நாங்கள் அதே அப்படியே பார்ப்போம்.
சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமி சரணம்.
ஐயப்ப சரணம், ஐயப்ப சரணம், ஐயப்ப மாரே, ஐயப்ப மாரே, ஐயப்ப மாரே,
சுவாமி மாரே, சுவாமி மாரே, சுவாமியே, சுவாமியே.
சரணமையப்பா.
ஐயப்ப சுவாமிமார்கள் மாலை போட்ட உடனே தங்களுடைய வீடுகளையும் பூஜை அறையையும் சுத்தபத்தமாக வச்சுருப்பாங்க. அதனால் தங்களுடைய வீடுகளில் இருக்கிற இந்த பூஜை அறையில் இருக்கிற சுவாமியை வழிபட்டு வணங்கின பிறகுதான் அவங்க வந்து இங்கேருந்து ஆலயத்துக்கு அழைத்து செல்லுவாங்க.
சாமிக்கு சுவாமி சரணம்.
ஐயப்ப சரணம், ஐயப்ப சரணம்.
மாலை போட்ட சுவாமிக்கு வீட்டு உறுப்பினர்களால் சரியான மரியாதையோட இந்த வீட்டிலிருந்து அவங்க ஆலயத்திற்கு வந்து அழைத்து செல்லுவாங்க. அதற்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சில பேர் நேர்ச்சி வைத்து வந்து ஒரு சில கடமைகளை வந்து செய்வாங்க. அதாவது அரிசி கொடுக்குறது, அதே மாதிரி சில பணங்கள் வந்து போடுறது அப்படின்னு சொல்லி சில சில காணிக்கைகளை வந்து ஆலயத்துக்கு கொடுத்து விடுவாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த சுவாமிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மா மணி வந்து மாட்டி விடுறாங்க. இவர் ஏன் மணி மாட்டுறாங்க அப்படிங்கிற விளக்கத்தெல்லாம் வந்து நாங்கள் எப்படியா இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம்.
வீட்டிலேருந்து வெளியே அழைச்சி கொண்டு வராங்க. வீட்டிலிருந்து சுவாமியை திரும்பாமல் பின்பக்கத்தாலேயே வந்து கூட்டி கொண்டு வராங்க. திரும்பி பார்க்காம அப்படியே தங்களுடைய வீட்டை விட்டு வெளியால் வந்து சுற்றி வந்து அதுக்கு பிறகு தேங்காயை உடைத்த பிறகு இந்த இடத்துல ஒரு கொஞ்சம் நீரை வந்து கொடுப்பாங்க. அது பிறகு வீட்டில் வந்து தண்ணியை குடிச்சிட்டு அவங்க வந்து தங்களுடைய பயணத்தை வந்து ஆரம்பிப்பாங்க.
சாமி சாமி ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா.
கூட் கூட்டிகிட்டு வந்த சுவாமி வந்து இப்போ எல்லாத்தையும் கழட்டி வைக்கிறாங்க. இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நெற்றிக்கண்ணில் பார்த்தீங்கன்னு சொன்னால் துளையிட்ட தேங்காயில் நெய்யை நிரப்பி பார்த்தீங்கன்னு சொன்னால் இருமுடி கட்டுவாங்க. அந்த இருமுடி கட்டி அதை வந்து தலையில் வைக்கிற இந்த நிகழ்வு தான் இப்போ இடம்பெற்று கொண்டிருக்கு. இதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இருமுடி கட்டி அப்படியே தலையில் வைத்த பிறகு இருக்கிற ஆலயத்தை சுற்றி வழிபட்டு வணங்கின பிறகு மீண்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இருமுடியை இறக்கி திரும்ப கொஞ்ச நேரம் தங்களுடைய குடும்பத்துடன் இருந்து கதைத்த பிறகு உணவுகளை உண்டு மகிழ்ந்து இந்த ஆலயத்தை விட்டு சுவாமிமார்கள் வந்து ஐயப்பனை நோக்கி பயணத்தை ஆரம்பிப்பாங்க. ஆரம்பிக்கிற அந்த ஐயப்பன் பயணத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒற்றை இலக்கத்தானத்தில் இருக்கும். அதாவது ஒரு நாள், மூன்று நாள், ஐந்து நாள், ஏழு நாள், ஒன்பது நாட்கள், பதினோரு நாட்கள் அப்படின்ற ஒற்றை தானத்தில் தான் வந்து ஐயப்பனை வந்து சென்றடைவாங்க. வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
உங்களுடைய வணக்கம் சாமி, உங்களோட பேர் என்ன?
சாமி சரணம். பா பகவான்.
இது எந்த இடம்? எங்க இருக்கு?
தோப்புக்கொள்ள முகாம்.
தோப்புக்கொள்ள முகாம், அதாவது இலங்கை புதுக்கோட்டை மாவட்டம், ம் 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 இப்போ வந்து நீங்கள் வந்து ஐயப்ப சுவாமி கோயிலுக்கு எத்தனை வருடமாக போயிட்டு இருக்கீங்க?
முகாம் புதுக்கோட்டை மாவட்டம், இலங்கை அகதிகள் முகாமு, ஈழத்தமிழர்கள் குடியிருப்பு. நான் வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு வருஷம் போய்கிட்டு ம்
முப்பத்தஞ்சு வருஷமாக போயிட்டு இருக்கீங்க. இப்போ இந்த முறை வந்து புதிதாக யாராவது சுவாமிகள் வராங்களா என்ன மாதிரி?
புதுசாக ஆண்டவ மடத்தில் ஐயப்ப மடத்தில் படிப்படியாக மலை சாமியால் அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கு தவிர எந்த குறையுமே இல்லை.
இப்போ வந்து அதாவது புதுசாக வர சாமியார் வந்து கன்னி சாமியார்னு சொல்லுவாங்க.
கன்னிசாமி
அவங்களுக்கும் வளமையாக கோயிலுக்கு செல்லக்கூடிய பக்தர்களுக்கும் இடையில வித்தியாசங்கள் இருக்கா என்ன மாதிரி?
என்ன அப்படி என்னும்போது கன்னிசாமிகள்ன்றது முதல் பக்குவம்.
ம் ம் குழந்தைகள்.
குழந்தைகள், அவர்கள் அறியாதவர்கள், ஒன்றும் தெரியாதவர்கள்.
ம் ம்
அப்ப அந்த ஐயனுடைய அனுக்கிரகத்தோட தான் இந்த கன்னிச்சாமி உருவாகும்.
ம் ம்
கன்னிச்சாமி என்றது ஒருவர் புதுசா அவர் எப்படி அவர் இப்போ இன்னொரு சாமி போய் சொல்லுவார், ஐயப்பன் நான் போய் சொன்னேன் அப்படின்னும் போது இந்த ஐயப்பன் வந்து அந்த சாமியிட்ட ஊடுருவார்.
ம் ம்
அது ஒரு சக்தி. அந்த சக்தியால கன்னிச்சாமி உருவாகுது.
கன்னி சாமி உருவாங்க. இப்போ இந்த ஐயப்பன் விரதம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருமுடி கட்டுதல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது.
ம் முக்கியமான
இந்த இருமுடி கட்டும் பொழுது நீங்கள் என்னென்ன பொருட்களை வச்சு கட்டுறீங்க, அதை பற்றின கொஞ்சம் விவரங்கள்.
இருமுடிக்கு வந்து ஐயப்பன் சபரிமலையில அவர் மணிகண்டன் யாத்திரை செஞ்சது.
ம்
தகப்பனார் பந்தளத்து ராஜா அவருக்கு நெய், இருமுடி நெய், பொரி, அவல், கடலை அது ஒரு பையில வச்சு பின்னுக்கு தேவையான ஜாமான்கள், அவர் தேவையான பொருள்கள், சாப்பிட்ற பொருள்கள் பின்முடியும் முன்முடி ஐயா ஐயப்பனுக்கு தேவையான அபிஷேக பொருள்.
ம். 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 இந்த இருமுடி என்றால் முதலாவது என்ன? அது அது வந்து இப்ப இப்ப இருமுடி வைக்கிற அப்படின்னு சொல்றாங்க தானே?
ஆமா,
அது இல்லாம என்னது? இப்ப அதை பத்தின கொஞ்சம் விபரம்.
இருமுடியுடைய தத்துவத்தை கேட்குறீங்க.
ஓ.
ஆ, இருமுடிய தத்துவத்துல இந்த இருமுடி தேங்காய், அதாவது தேங்காய்ன்றது நெற்றிக்கண்ணை துறக்கிறோம் தேங்காய்.
ம். ம். ஓ.
அதுல அந்த நெற்றிக்கண்ணை திறந்து அதுக்குள்ள நம்முடைய உடல்ல இருக்க ஆத்மாவான நெய்யை விடுறோம் உள்ள.
ம்.
நெய்யை நெய்யை விட்டு எங்களுடைய ஆத்மாவை உள்ள அடக்கிறோம்.
ம்.
அடக்கிட்டு அந்த ஆத்மானதை கொண்டு போய் எங்களுடைய இறை ஐயப்பன்கிட்ட ஒப்படைக்கிறோம்.
ஆ.
அவருடைய மேனில என்னுடைய ஆத்மா உள்ள போயிடும். அந்த தேங்காய் வந்து அக்னியில போட்டு கொளுத்திடுவோம். என்னுடைய உடலை வந்து அக்னியில போட்டு கொளுத்தி விட்டுருவோம்.
ம்.
எரிஞ்சிடும்.
ம்.
எரியும் போது என்ன நடக்கும்னா, ஆத்மா என்றைக்குமே அழியாதது, உடல் அழிவது.
ம். ம்.
இதுதான் உண்மை தத்துவம்.
உண்மை.
ஐயப்பன்கிட்ட போறவங்களுடைய எல்லா பக்தர்களுக்கும் அவருடைய ஆத்மா வந்து சுத்தமாக்கிக்கிட்டு வருவாங்க.
ம். ம்.
உடல்ல உள்ள கர்மா வினைகளை தீர்த்துக்கிட்டு வந்துருவாங்க.
ஐயப்பன் விரதம் வந்து கிட்டத்தட்ட எத்தனை நாட்கள் எடுக்கணும்?
ஒரு மண்டலம் நாற்பத்தொரு நாள், இருபத்தெட்டு நாள், முப்பது நாள் இன்று காலங்கள் மாற மாற அவர்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம். ம். இப்ப இந்த விரதம் வந்து எல்லாராலையும் எடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு குறிப்பிட்ட நிபந்தனைகள் இருக்கும். அ அதே மாரி இப்ப ஆண், பெண் என்று இருபாலருக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கும்.
நிபந்தனை கட்டாயம். ஆமா,
அத பத்தின கொஞ்சம் விபரங்கள். ஏன்னா புதுசாக யாராவது பார்க்கும் பொழுது, நான் வந்து இந்த ஐயப்பனுக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டா, அவங்க வந்து என்னென்ன முறைகள பின்பற்றணும்? அத பத்தின கொஞ்சம் விபரங்கள்.
ஆண்களா பெண்களா?
பொது ஆண்களாலும், பெண்களாலும் தனித்தனியா.
பெண்களுக்கு இங்கு சட்டமே இல்லை.
இல்ல.
அவைகளுக்கு சபரிமலைக்கு அனுமதி இல்லை.
ம்.
ஆண்களுக்கு மட்டும்தான்.
பெண்களுக்கு இப்ப எத்தனை வயதுக்கு உட்பட்டவர்கள் சொல்லி ஒரு கட்டுப்பாடு இருக்கா?
அம்ப அதாவது பன்னெண்டு வயசுக்குள்ள, பத்து வயசுக்குள்ள பெண்கள் போகலாம்.
ம்.
ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேல பெண்கள் போகலாம்.
ஆ. இடைப்பட்ட பெண்கள் வந்து போறதுக்கு அனுமதி இல்ல.
பெண்கள் போக முடியாது.
ம். ஆண்களின் பொறுத்தவரையும்?
ஆண்கள் எப்பவுமே போகலாம். அவன் பிரம்மச்சாரி,
ஆண்களுக்கு கட்டுப்பாடுகள் இல்ல. வயது கட்டுப்பாடு இல்ல.
வயது கட்டுப்பாடு இல்லை.
இல்ல. இப்ப அந்த ஐயப்பன் பயணங்கிறது கிட்டத்தட்ட விரதத்துல இருந்து நீங்க இங்கிருந்து ஆலயத்துக்கு போற நாட்கள் எத்தனை நாட்களா இருக்கும்?
அதாவது இப்ப நாங்க இருக்கிறது புதுக்கோட்டை மாவட்டம்.
ம்.
இப்ப இங்க இருந்து நாங்க போறதுக்கு எப்படியும் எங்களுக்கு ஒரு ஐநூறு கிலோமீட்டர் வரும்.
ஐநூறு கிலோமீட்டர்.
இதே மாதிரி பல கிலோமீட்டர் தூரங்கள்ல இருந்தெல்லாம் ஐயப்பட்ட வர்றாங்க. உலக நாடு ஃபுல்லா இருந்து ஐயப்பட்ட வர்றாங்க.
வருவாங்க. ம்.
இப்ப எங்களுடைய இது வந்து அஞ்சு ஐநூறு கிலோமீட்டர் சாதாரணமா போய் வர ஒரு ஆயிரம் கிலோமீட்டர்.
ம். இப்ப இப்ப போ இப்ப என்னன்னு சொன்னா, நீங்க ஐயப்பன் தரிசனம் செல்லும் பொழுது, வேற வேற ஆலயங்களுக்கு நின்று தரிசனம் செய்துட்டு போவீங்களா?
ம்.
நேரடியா ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு, திரும்ப வேற வேற கோயிலுக்கு போவீங்களா?
அதாவது அதாவது இந்த இந்த புதுசா வர்ற கன்னிச்சாமிகள், மலைச்சாமிகள், அடுத்தது ஒரு குருசாமியாக இருந்து பல சாமிகளுடைய
ம்.
ஆசைகளை நிறைவேற்றுறதுக்காக அவர்களை வந்து இப்போ இப்போதானே அவ வந்து கன்னிச்சாமி தானே.
ம். ம்.
கன்னின்றது சின்ன, கன்னின்றது ஒரு சின்ன பொருள், பொ- பொதுவான குழந்தை.
ஒரு ம்.
அப்போ இவையில நாங்கள் பழக்கிறது.
ம்.
நான் முருகனை கும்பிடுவேன், ஐயப்பனை கும்பிடுங்க, அம்பாளை கும்பிடுங்க, பிள்ளையாரை கும்பிடுங்க, இப்படி என்று அவைகளுக்கு ஒரு ஆலயங்களாக கொண்டு போய் அவையில அந்த ஆலயங்களை காட்டி அதுக்கப்புறம் எங்கள் ஐயப்பன்கிட்ட கொண்டு வரேன்.
ம்.
ஐயப்பன் பரமாத்மா ஜோதி, ஆதியும் அந்தம் இல்லாத அருப்பெரும் ஜோதியாக தான் கடைசியில் அவன் காட்சி கொடுக்கணும்.
ம். ம். இப்ப நீங்க கன்னிசாமியார்ன்னு சொல்லும் பொழுது, இப்ப பல வருட காலமா வந்து போய் கொண்டிருக்க அந்த சுவாமிகளை பார்த்தீங்கன்னு சொன்னா, எப்படி நாங்க வந்து இனங்காண்றது? அவர்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட அடையாளங்கள் இருக்கா? இல்லைன்னா அவங்க வந்து இப்ப குறி- குறிப்பா சொல்லணும்னு சொன்னா, அஹ், மூன்று வருடத்துக்கு வந்து ஒரு அடையாளம், அதே மாதிரி அது என்னென்ன அப்படின்னு கொஞ்சம் தெளிவா சொன்னீங்கன்னா.
ஆ, மூ- ஆ, அது கன்னிச்சாமி. கன்னிச்சாமி என்றது முதல் மூணாவது வருஷம் போறவர்களுக்கு வந்து மணிகண்டன் மணி கட்டி விடுவாங்க.
முதல் முதல் முறையா சொல்றவங்க. ஆ. ம்.
அதுக்கப்புறம் வந்து பொதுவான சாமி, அவர் வந்து முதிர்ச்சி அடைஞ்சிட்டார்.
ம்.
மணி, அதாவது குழந்தை பிள்ளையா இருந்தவர் மூணாவது வருஷம் மணிகண்டன் என்றது ஒரு இளம் தன்மையில வந்துட்டார்.
ம்.
கன்னி பருவம் வந்து கடந்து விட்டார்.
ம்.
கடந்து அவர் இப்ப வந்து தன்னுடைய காரியங்களை எல்லாத்தையும் அவரால் செயல்படுத்த முடியும் என்றது மணிகண்டன்.
மணிகண்டன். இதற்கு அடுத்த பருவம்?
அதுக்கப்புறம் அவர் வந்து வில்லாதி வீரனாயிடுவார். அப்படின்னா அவருக்கு எல்லா தகுதியும் வந்து விட்டது.
ம்.
அவருக்கு படிப்படியாக ஒரு தகுதி வந்துட்டு இப்போ ஒன்றாம் கிளாஸ்ல இருந்து ரெண்டாம் கிளாஸ், மூணாம் கிளாஸ் மாதிரி அப்படியே டென்த்து பா டென்த்து பாஸ் பண்ணால் பத்து எட்டு ஒன்பதுல அவைகளுக்கு தங்களுக்கே தெரியும், இப்படி தான் ஐயப்பனை கும்பிடணும், நம்ம இப்படி தான் வரணும், இங்கே தான் போவோம், அங்கே தான் வருவோம் அப்படின்லாம் அவங்க ஃபுல்லாக தெரிஞ்சுக்குவாங்க.
ம்.
பதினெட்டாவது வருஷம்ன்றது எங்களுடைய படி, சத்தியமான பொண்ணு பகவானுடைய படி.
ம். படி. ம்.
அந்த படியை பதினெட்டாவது வருஷம் இவருடைய ப- கால்நடை கால் பாதம் வந்து தொடு தொடும்போது அவருக்கு ஒரு பெரிய புனிதம்.
ம். ஆஹா.
அந்த பதினெட்டாம் படிக்கு மேலதான் என் அப்பன் இருக்கிறான். பதினெட்டு வருஷமாக நான் பூர்த்தி பண்ணித்தேன்.
ம்.
அந்த பூர்த்தி வந்துன்னா இந்த தென்னம் கண்ணுன்றது ஒரு வ- வளர்ச்சியை கொடுக்கறது.
ம். ஓ.
அது வளர்ந்து ஒரு காயாகி இளநி கொடுக்கும், தேங்காய் கொடுக்கும். தேங்காவை கொண்டு உள்ள போட்டு இதாகுனா அது திரும்ப மரமாகும்.
ம்.
இது வாழையடி வாழையாகும். அது அப்ப அது ஒரு காய்ச்சி கொடுக்குற பொருளா இருக்கும்.
ம்.
அப்ப என்னைக்கும் அது ஒரு அஹ், மங்களகரமான காரியமான தென்னை.
தென்னையை தான் வந்து பதினெட்டாம் படிக்கு அடையாளம் பதினெட்டு.
பதினெட்டாம் படிக்கு நாங்கள் அர்ப்பணிக்கிறோம்.
இப்ப ஐயப்பன் கோயிலுக்கு வந்து சாதாரணமா இப்ப இருக்கிற சூழ்நிலைக்கு எல்லாருமே இலகுவா பயணம் செய்துட்டு வராங்க.
ஆமா,
ஆனா முன்பு இருக்கிற ஒரு அனுபவம், உங்களோட வயதிற்கு ஏற்ற ஒரு அனுபவம் இருக்கும், அதற்கும் இப்ப இருக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இப்ப சகல வசதியும் இருக்குது.
இருக்கு.
அன்றைக்கு இது அந்த சகல வசதியும் இல்லை.
இல்ல.
ஒரு பெரிய பாதையில போனோம்னா நம்மளை கொ- முள்ளு விட்டு கொக்கி பிடிச்சி இழுக்கும்.
ம்.
அப்ப ஒட்டி அடிப்பாங்க.
ம்.
இன்னைக்கு கவர்மெண்டால எல்லாம் செஞ்சு பாதையெல்லாம் கிளியர் பண்ணி கொடுத்து ஃபாரஸ்ட்காரெல்லாம் பந்தோஸ்து போட்டு யானை கரடி புலி இதுகள் எல்லாம் இல்லாத அளவுக்கு அவங்க பந்தோஸ்து போட்டு நம்மளை வழி நடத்துறாங்க இப்ப இப்ப நாள்ல.
ம். இப்ப. ம்.
அந்த காலத்துல அப்படி இல்லை.
அப்படி இல்ல. இப்ப இருமுடி கட்டி போய் ஐயப்பனை பார்ப்பவர்களுக்கும் இருமுடி கட்டாம ஐயப்பனை போய் தரிசனம் செய்யறவங்களுக்கு என்ன வித்தியாசம்?
வித்தியாசம் ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை.
ஒன்றுமே இல்லையா?
காரணம் என்னன்னா, அவன் ஐயப்ப பக்தனாத்தான் அவனும் வருகிறான்.
ம். ம்.
இருமுடி கட்டி போறவனும் நாங்களும் ஐயப்ப பக்தனா தான் போறோம்.
ம்.
ஆனா எங்களுக்கு அந்த தகுதியை அவர் கொடுத்திருக்காரு, அவர்களுக்கு கொடுக்க அவ்வளவுதான் வித்தியாசம்.
அவ்வளோதான். அதே மாதிரி அந்த
அப்ப என்ன, நீங்க இப்ப ஒரு புதுசா போறவர் என்ன செய்யறாருன்னா, நானும் ஐயப்பன் போகணும்னா, ஆனா ஐயப்பன் பாக்குறதுக்கு உத்தரவு இருக்கு, பார்க்கலாம்.
ம். ம்.
ஆனா ஐயப்பன் மாதிரி இந்த அவதாரத்தை எடுக்கிறது, அந்த இருமுடியை தூக்கிறதுக்கு அந்த உத்தரவு அவருக்கு வரையில்லை. அப்ப இவர் தான் பெரியவர்.
ம். பெரியவர். அதே மாதிரி இந்த இருமுடி கட்டினாக்கள் மட்டும்தான் பதினெட்டாம் படி ஏறலாம் அப்படிங்கிற இந்த பதினெட்டாம் படியில சிறப்பு எது உங்களுக்கு தெரிஞ்சா கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஆமா ஆமா ஆமா. சிறப்பு, மிக சிறப்பு. அதாவது சத்தியமான அந்த படிகள்ல வந்து ஆஹ் ஒவ்வொரு சாஸ்திரங்கள்லையும் ஒவ்வொரு விதமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
படிகள்ல வந்து ஒவ்வொரு தேவதைகள், பதினெட்டு தேவதைகள் இருக்கு.
ம்.
அந்த பதினெட்டு தேவதைகளும் ஐயப்பனுக்காக பணிஞ்சு இருக்குது.
ம்.
அந்த பதினெட்டாவது படியில என் தர்மசாஸ்தா உட்கார்ந்துருக்காங்க.
ம்.
இந்த பதினெட்டு தேவதைகளும் அவருக்காக பணிஞ்சிருக்கு. நாங்க இப்ப இந்த ப மனிதர்கள் நாங்க அந்த பதினெட்டு தேவதைகளுக்கு மேல கால் வச்சு நடக்கிற தகுதியை என் தர்மசாஸ்தா கொடுத்துருக்கு.
ம்.
இதுதான் பெரிய ஆனந்தம், பரமானந்தம்.
பெரிய அனுபவம். ம். இப்ப நீங்க இதுவரை காலமும் ஐயப்பன் கோயிலுக்கு போய் உங்களுக்கு கிடைச்ச ஏதாவது ஒரு வித்தியாசமான அனுபவம் ஏதாவது உண்டு?
வித்தியாசமானது பரமானந்தமா இருக்கு. என் ஐயப்பன் முடித்த எனக்கு அதுதான் ஆனந்தம்.
ஆமா. சரி ஐயா, ரொம்ப நன்றி.
அதான் சாமி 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 சாமி.
நிறைய தகவல் சொல்லியிருந்தீங்க. சரி, நாங்க இனிமே
பதினெட்டாம் முறை செல்லக்கூடிய அந்த ஐயப்ப சுவாமியை பார்க்கலாம். இப்போ இவங்களை வந்து ஐயப்ப சுவாமியாகவே மக்கள் வந்து நினைத்து வழிபடுவாங்க. ஏனென்றால் பதினெட்டாவது முறை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐயப்பனுக்குரிய பதினெட்டு படிகளை வந்து குறிக்கிற வகையில் இருக்கும். அதனால் இப்போ இவங்களை இந்த ஊர் மக்களால் கௌரவித்து, அது மட்டும் இல்லாமல் ஐயப்பனுக்கு சாமியாகவே நினைத்து வழிபடுவாங்க.
இப்போ இந்த பஸ்ஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சுவாமிகள் வந்து பயணம் செய்ய போகிறாங்க சபரிமலையை நோக்கி. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு நாட்கள் ஆகுமா. அதாவது ஒற்றைய நடுக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பயணத்தை வந்து மேற்கொள்வாங்க. மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன ஒரு இதில் சபரிமலை அந்த ஐயப்பனுடைய உருவம் மாதிரி இருக்கிற வச்சு கொண்டு போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சுவாமிகள் வந்து பயணம் செய்யக்கூடிய பேருந்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் அலங்கரித்து கொண்டிருக்காங்க. ஸோ இப்படி அலங்காரம்லாம் செய்து அதுக்கு பிறகு எல்லா சுவாமிகளும் ஒன்றாக சேர்ந்து தான் வந்து இந்த இடத்த விட்டு புறப்பட்டு ஐயப்பனை நோக்கி பயணங்களை வந்து ஆரம்பிப்பாங்க. இப்போ கோயிலிருந்து ஒவ்வொரு சாமியை வந்து வெளியே அழைச்சி கொண்டு வராங்க. அதாவது அவங்க பயணம் செய்கிறதுக்காக வந்து அந்த பேருந்தில் வந்து வெளிக்கிட போகிறாங்க. ஸோ இங்கேருந்து வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவாமி வந்து பின்புறம், அதாவது முதுகுப்புறத்தை காட்டாமல் நேரடியாக வந்து சுவாமியை பார்த்த மாதிரியே எல்லாரும் வந்து வெளியே வராங்க பாருங்க.
இப்போ முதலாவது பதினெட்டு வருஷம் தொடர்ந்து சென்ற பிறகு ஒவ்வொருத்தராக வந்து அப்படியே போகிறாங்க. இவங்க தான் வந்து பதினெட்டு வருஷமாக வந்து கோயிலுக்கு போயிட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு அப்படியே கன்னிசாமியார், அது பிறகு ஒவ்வொரு இடமும் போகிறாங்க. அப்படியே அவங்களோட குடும்பத்தினர் வந்து வழி அனுப்பி வைப்பாங்க போகிறதுக்கு. இருமுடியை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அவங்களோட வாகனத்தில் வந்து ஏற்றி கொண்டு வாங்க பாருங்க. வாகனம் கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் தேசிக்காய் வச்சு அப்படியே வந்து எடுக்க போகிறாங்க. அதோட சுற்றி சுற்றி வந்து நிறைய வேலை செய்துட்டு இருக்காங்க. உண்மையாக எனக்கு என்னன்னு தெரியலை. எனக்கு இது முதல் முறையாக வந்து ஒரு அனுபவம். அதான் நான் வந்து அப்படியே உங்களுக்கு இதை காட்டுறேன். இப்போ எல்லாரும் வண்டியில் போகிறதுக்கு பயணத்துக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. வாகனம் வந்து கிளம்பியாச்சு. என்னால் முடிந்த அளவு இலங்கையை விட்டு தமிழ்நாட்டில் புலம்பெயர்ந்து வாழக்கூடிய முகாமில் வசிக்கக்கூடிய மக்களுடைய சமய வழிபாட்டு முறையில் ஒரு பகுதியை நான் உங்களுக்கு பதிவேற்றிருப்பேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்களுடைய ஆதரவு கொமெண்டில் வந்து தெரிவித்துக் கொள்ளுங்கள். இந்த காணொலியை விட்டு நாங்கள் விடைபெறுறோம். இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.